யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க வீட்டு கல்யாணத்துக்கு போய் பிரியாணி சாப்பிடலாம் நான் பிளான் பண்ணி பாளையத்துக்கு போயிருந்தேன். அங்க பார்த்தா ஒரு மண்டபத்துல கல்யாணம் நடந்துகிட்டு பாய் வீட்டு கல்யாணம், பிரியாணி சும்மா வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் மண்டபத்துக்குள்ள போயாச்சு.
நடக்கிறது
சரி எங்க சாப்பாடு போடுறாங்கன்னு சொல்லிட்டு நானும் தேடி பார்த்தா இங்க சைவம், இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி எங்கன்னு சொல்லி நானும் தேடி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்க எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட இருந்த ஒரு சாக்லேட் ஒரு சின்ன பையனுக்கு கொடுத்துட்டு சாப்பிடுற இடத்துக்கு கிளம்பியாச்சு.
நம்மள யாராவது ஏதாவது கேட்டுருவாங்க நினைச்சு பாத்துக்கிட்டு இருந்தா நமக்கு தெரிஞ்ச பசங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க.
சாரிங்க. டேய் மகனே, இது அப்பா, நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
அண்ணா, நீ எங்கண்ணா இங்க?
அத நான் சொல்றேன்.
சின்னண்ணா, நீ எங்கண்ணா இங்க? அத நான் சொல்றேன்.
அங்க இருந்த சின்ன பசங்க எல்லாம் நம்மள வீடியோ எடுக்கிற பார்த்துட்டு ஹாய் சொன்னாங்க. சரிதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு இடத்தை பிடிச்சி நம்ம அதுல உட்காந்தாச்சு. பந்தியில உட்காந்து தொந்தியை நிரப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் தயாராயிட்டோம். அதுக்கப்புறம் நமக்கு இலைய போட்டு சாப்பாடை வைக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் நம்மளும் சாப்பிட
சுட சுட கொண்டு வந்து மட்டன் பிரியாணியை கொட்டினாங்க. அதை சாப்பிட்டு பார்த்தா சும்மா வேற லெவல்ல இருந்துச்சு.
அந்த மட்டன் பிரியாணில சிக்கனையும் தயிர் சட்னி சும்மா கலந்து அடிச்சா சும்மா வேற லெவல்ல இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு வழியா சாப்பிட்டுட்டு அங்க இருந்து கிளம்பியாச்சு.
இது மாதிரி நீங்க தெரியாத வீட்டு கல்யாணத்துக்கு போய் சாப்பிட்டு வந்துருக்கீங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது புதுசா டாஸ்க் பண்ணணும்னா அதே கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.